Chinna Marumagal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். மாமா, எனக்கு உங்கள் மேலே நம்பிக்கை இருக்குது, நீங்கள் எந்த தப்புமே பண்ணியிருக்க மாட்டீங்க, இது எல்லாமே எனக்கு தெரியும், நான் வந்து உண்மை என்னன்றதை நிரூபிச்சே தீருவேன், நீங்கள் கவலைப்படாமல் இருங்க நல்லா சொல்லிட்டு அங்கே தமிழ் வந்து சொல்லிட்டு போகிறாங்க. உடனே சேது வந்து பயங்கரமாக ஃபீல் பண்ணி, என்னை மன்னிச்சிட்டு தமிழ், நீ என் மேலே எந்த அளவுக்கு நம்பிக்கை வச்சிருக்க, அந்த நம்பிக்கையை நான் ஏன் உன் மேலே வைக்காத போயிட்டேன், அதை நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே மனசுக்கு கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு சேது ஒரு பக்கம் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. உடனே அங்கே கருப்பு வராங்க. என்ன நீ வந்து எப்படி வந்து எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு தமிழ் உன்னை எப்படி நம்புறா பாத்தியா, அது அவளுடைய உண்மையான பாசம். ஆனா நீ எல்லாரும் முன்னாடியும் அவளை விட்டு கொடுத்துட்டு இல்ல, உன்னுடைய அப்பாவுக்கு நீ மதிப்பு மரியாதை கொடுக்கணுன்றதுக்காக ஒட்டுமொத்தமா நீ அவளை தலை முழுகிட்டு இல்லைன்னு நல்லா சொல்றாங்க. ஏன் மாமா இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கா, நீ பண்றதை தானே சொல்றேன், தமிழ் வந்து உன் மேல எந்த அளவுக்கு அன்பு பாசம் வச்சிருந்தா இப்படி எல்லாம் அவ பேசுவா பண்ணுவா, அதை பத்தி கொஞ்சம் அதை யோசிச்சிருந்தா இப்படி எல்லாம் நீ பண்ணியிருப்பியா நல்லா சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் ரொம்பவே வருத்தப்படுறாங்க, பயங்கரமா ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. சேது வந்து சேதுவோட மனசு மாறி எப்படியாவது தமிழா ஏத்துப்பாங்களா, தமிழ் வந்து எல்லாத்துக்கும் காரணம் தாமரைங்கிற உண்மையை கண்டுபிடிப்பாங்களா இல்லையங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.